வணக்கம். பாலச்சந்தர் படம் நான் அவனில்லை அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும். அதுக்கு பிறகு ஜீவன் நடிச்சு நான் அவனில்லை அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்துல என்ன அப்படின்னா, தப்பு அவர் தான் பண்ணியிருப்பாரு, ஆனா நான் இல்லைன்ட்டு கோர்ட்ல போய் வாதாடுவார். அது ஜெமினி நடிச்சது, இது ஜீவன் நடிச்சது. இது பெரும்பாலும் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கும். இது அந்த காலகட்டத்துல எல்லாம் ஓகே, அந்த படம் அந்த நான் அவனில்லை வந்தாலும் சரி, அதுக்கு ஜீவன் நடித்த நான் அவனில்லை வந்தாலும் சரி, அந்த காலகட்டத்திலலாம் நீங்க இந்த மாதிரியான பெரிய அளவுக்கு அறிவியல் முன்னேற்றம் கிடையாது. ஆனா இப்ப அதே மாதிரி நான் அவனில்லை அப்படிங்கிற ஒரு செயல் ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னு இன்னைக்கு பல பேருக்கு தெரியும். இது விஜயுடைய தவெக மாநாடு மதுரையில நடந்துச்சு. அந்த மாநாட்டில் விஜய் வந்து ரேம்ப் வாக் வந்தாரு. அப்படி ரேம்ப் வாக் வர்றப்ப கூட பாதுகாவலர்கள் வந்தாங்க. ஒரு பையன் அந்த ரேம்ப்ல தொங்கி ஏறிட்டான், ஓடுறான். ஓடின உடனே அந்த ஒரு பாதுகாவலர் தூக்கி அந்த பையனை வீசுறாரு. அப்படி வீசுறப்ப அந்த பையன் அதிர்ஷ்டவசமா அந்த ரேம்ப்ல உள்ள கம்பியை பிடிச்சிக்கிட்டு தொங்குறான். கீழே உள்ள ஒரு சில பேர் பேண்ட்டை பிடிச்சி இழுத்தாங்க. அந்த ஒரு வழியா அப்புறம் பையனுக்கு பெரிய அளவுக்கு அடி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது அப்பவே பேசு பொருளானுச்சு. ஜூம் பண்ணி பல பேர் காட்டினாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த பையனுடைய அம்மா அப்படின்னு ஒரு அம்மா பேட்டி கொடுத்தாங்க. பெரம்பலூர்னா என் பையன் தான் சரத்து, சரத்துக்கு தான் அந்த மாதிரி பண்ணது, இதெல்லாம் நியாயமா? விஜய் வந்து அரசியல் பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்சானா, எங்க பிள்ளைங்க தான் கிடைச்சானா, பிள்ளைக்கு நிறைய அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேட்டி கொடுத்தாங்க. திடீர்னு அந்த பையன் வந்துட்டு நான் அவன் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் திரும்ப பேட்டி கொடுத்தான். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அந்த பையனே ஒத்துக்கிட்டு நான் தான் அப்படின்னு சொல்லி இப்போ வழக்கு போய் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கையில விழுப்புரத்துல இருந்து ஒரு பையன் அஜய் அப்படின்னா, அது இல்லைங்க அது நாங்க, அவர் யாருங்க அப்படின்னு இப்ப இந்த பையன் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு பிறகு இதுக்கு நடுவுல அந்த தவெகவுடைய மாவட்ட செயலாளர் அந்த சரத்தே கிடையாதுங்க, இது அஜய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவுல உண்மையிலேயே இது யாரு யாரு அந்த அஜய் தானா சரத் தானா அப்படிங்கையில, எப்படி சரத்துடைய அம்மா பேட்டி கொடுத்தாங்களோ அதே மாதிரி அஜயுடைய அம்மாவும் பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா என்ன ஒரு பக்கம் வறுத்தெடுக்கிறாங்க, நீ எல்லாம் பொம்பளையா, உனக்கு அது தெரியுமா இது தெரியுமா, பிள்ளைய நீ ஒழுங்கா வளர்க்கலையா அப்படின்னு அந்த அம்மா கேட்டிருக்காங்க. இந்த அம்மா மட்டும் பிள்ளைய சரியா வளர்த்துருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வேக வேகமா போய் ரேம்ப்ல போய் குதிச்சு தொங்கி, நானே சொன்னேன் வாழ்க்கை ஒரு தடவை, அந்த ஒரு முறை வாழ்க்கை வாழ்றது எப்படி வாழ்றோம், அதாவது நம்மளை தாண்டி நடக்கிறது அப்படிங்கிறது வேற. இதெல்லாம் என்னன்னு பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு சொல்லி வளர்த்தாலும் கேட்காத பிள்ளைங்க ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ரெண்டு பேருக்குள்ள நானா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. எப்படிப்பட்ட காலகட்டத்தில் பாருங்களேன், எல்லாருமே பல பேர் பேசுறது என்ன அப்படின்னா, சரத்குமார் தானா இல்ல அஜயா அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பழைய படம்லாம் பார்த்துருப்பீங்க, எம்ஜிஆர் 2 இடத்துல நடிச்சிருப்பார். அதுலயும் குறிப்பா நினைத்ததை முடிப்பவன், அதுக்கு முன்னாடி குடியிருந்த கோயில், இந்த மாதிரி படங்கள்ல இந்த இறுதி காட்சி இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. கோர்ட்டுக்கு போனா நீதிபதியை தடுமாறுவார். 2 பேரும் அதே மாதிரி நிற்பாங்க, சமயத்தில் அதே மாதிரி உடையை போட்டு வருவாங்க. அதுல நினைத்ததை முடிப்பவன்ல தங்கச்சி படாத பாடுபடும், இந்தம்மா நான் தான் அண்ணன் அப்படிங்கும். அப்புறம் இவருந்த பக்கம் நான் தான் அண்ணன் அப்படிம்பார், அண்ணா அப்படின்ட்டு அந்த பக்கம் ஓடும். அப்புறம் இந்த பக்கம் நான் தான் அண்ணன், இந்த அண்ணா அப்படின்ட்டு ஓடும். இதுக்கு நடுவுல தங்கச்சி கண்டுபிடிக்க முடியாது, சொந்தக்காரங்க யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நாய் நினைக்கிறேன் அது கடை கடன்னு போய் குலைச்சு கண்டுபிடிச்சிடும். அங்கேயாவது நாய் கண்டுபிடிச்சிச்சு, இங்க எது கண்டுபிடிக்க போகுது, என்ன கண்டுபிடிக்க போகுது அப்படின்னு தெரியல. இப்பவும் இந்த விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜூம் பண்ணி காட்டுறாங்க, அப்புறம் சட்டை இந்த சட்டை தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இது வந்துட்டு ஒரு சின்ன விஷயமா நமக்கு தெரியலாம், ஒரு பக்கம் சின்ன விஷயம்தான். ஆனா அந்த பையன் விழுந்திருந்தான், ஊட்டிக்கு அப்புறம் விழுந்திருந்தான் அப்படின்னா அவனுக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. யார் வீட்டு பிள்ளையா வேணா இருக்கட்டுங்க. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த பவுன்சர்கள் வச்சுக்கிறது யார் வச்சுக்குவாங்க, பாதுகாவலர்கள் வச்சுக்கிறது அப்படின்னா குறிப்பா பெரும்பாலும் வந்துட்டு இந்த சினிமாக்காரங்க வச்சுக்குவாங்க. அப்ப விஜய் சினிமாக்காரர் அப்படின்னா கண்டிப்பா சினிமாக்காரர் அவர் வச்சுக்குவார். ஆனா அதே நேரத்துல விஜய் இப்போதைக்கு அரசியல்வாதி அவதாரம் எடுத்திருக்காரு. அப்படி அரசியல்வாதி அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய விஜய் பவுன்சர் வச்சுக்கிறது இதுல வந்துட்டு இது ஒரு கேள்விக்குறி. இதுக்கு நடுவுல ஒருவேளை வச்சிருந்தா கூட அதுக்கு ஏத்த மாதிரி அவங்கள பயிற்சி கொடுத்து வச்சிருக்கணும். பவுன்சர்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இதுக்குள்ள அதாவது பாதுகாவலர்களுக்கு விஜயை பாதுகாக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல ரசிகர்கள் வந்து ஏன்னா அங்க லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க, கூடியிருக்கப்ப ஒண்ணு கிடக்க ஒண்ணு நடந்து போச்சு அப்படின்னா இதுவே ஏகப்பட்ட பிரச்சனை ஆகி போயிடும். அங்க நீங்க வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. மக்கள் அமைக்கிட்டாங்கன்னா நீங்க பாதுகாவலருக்கு 10 பேர் இருந்து என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப இந்த வகையான பல சிக்கல்கள்ல வந்து அந்த பாதுகாவலர்களுக்கு இருக்கு. அவங்களுக்கு ரெண்டையும் சரி பண்ணி ஆகணும். விஜய் கூட அந்த இடத்துல வசனப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த காட்சியெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா விஜயும் வேணும்னு ஒன்றும் பண்ண போறதெல்லாம் கிடையாது. ஒருத்தர் வந்து வேணும்னு தள்ளி விடணுமா நினைப்பாங்களா? ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளரசியல் ஒண்ணு இருக்குங்க. இது விஜய்க்கு மட்டும் இல்லை, சினிமா நடிகர்களுக்கிட்டே இருக்கக்கூடிய உள்ளரசியல் எல்லாருக்கிட்டையும், எம்ஜிஆர்ல இருந்து சிவாஜில இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கதாநாயகன்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய உள்ளரசியல் இருக்கு பார்த்தீங்களா? இந்த உள்ளரசியல் தான் இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோகத்தை ஏற்படுத்துறது. அதுலயும் குறிப்பா நீங்க இப்போ ஒரு கோயிலுக்கு நம்ம சொல்றோம்ல, ஒரு கோயிலுக்கு போனோம்னா ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணி போனோம் அப்படின்னா ஏழை எளியவனா இருந்தா கூட அந்த நேரத்துல ஒரு 10ல இருந்து 20 நொடி அந்த கடவுளை பாத்திர முடியும், அந்த கருவறையில் இருக்கக்கூடிய கடவுளை பாத்திர முடியும். ஆனா ஒரு பெரிய ஹீரோக்கள் இருக்காங்கல்ல, அவங்களை நீங்க பாத்திர முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது.
அவ்வளவு சிரமம். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க பெரும்பாலும் நடிக்கிறத தவிர வேற எதுக்கும் வெளியில வர்றதில்லை. இந்த சொல்லுவாங்கல்ல ஒரு சிலது, அது மாதிரி வெளியில வந்துட்டு அதுவும் வந்துட்டு எங்க செட் இருக்கோ செட்ல நடிப்பாங்க, மக்கள் கூட்டம் இல்லாத இடத்துல நடிப்பாங்க, அதுக்கு பிறகு வெளியில வர்றதில்லை. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, கடவுளை கூட பாத்துடுறாங்களப்பா, ஆனா கதாநாயகனை பாத்திர முடியாது அப்படிங்கிற நிலைமை மக்கள் மனசுல உருவாகிறது. சாதாரணமா இப்ப எங்களை மாதிரியான பட்டிமன்ற பேச்சாளர்கள்ட்டயே அது விருப்பப்பட்டு செல்ஃபி எடுக்கிறது அது வேற. ஆனா மக்கள்ல லட்சக்கணக்கான மக்கள் எப்படி இருக்காங்க, அப்ப சினிமா கதாநாயகன் கதாநாயகியை பார்த்து அப்படின்னா அவங்க தான் கடவுள் அப்படின்னு நம்புறாங்க, அவங்க தான் எல்லாம் அப்படின்னு நம்புறாங்க. அவங்க நினைச்சா இந்த உலகத்தை ரெண்டாக்கிற முடியும், அவங்க நினைச்சாங்கன்னா சூரியனை கட்டி போட்டுற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரசிகர்கள் இன்னைக்கு உள்பட எக்கச்சக்கமா இருக்காங்க. அப்படிங்கிறது இது வந்து ஒரு அறிவுடைய சமூகத்துல நம்ம இருக்கோமா அப்படிங்கிற இந்த கேள்வியை இதுக்குள்ள இருக்கு. என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லாருமே ரசிகர்களா இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்ம சொல்றது, எல்லாருமே மனுஷன்தான். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா 1400 கிராம் நினைக்கிறேன் மூளை, அவ்வளவுதான். எல்லாருக்கும் அடிச்சா வலிக்கும். எல்லாருக்கும் வந்துட்டு எல்லார் வயிற்றுக்குள்ளேயும் 400 கிராம் மலம் இருக்கு. அது பெரிய கதாநாயகனா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, எல்லார் வயிற்றுக்குள்ளேயும் 400 கிராம் மலம் இருக்கு. எல்லாருக்கும் இறப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் உறுதி. எல்லாரும் அது இதுக்கு மேல சொல்ல வேண்டியதில்லை. காலையில எழுந்திருச்சா எல்லாரும் பல்லு விளக்கணும். கதாநாயகன் அப்படின்னா பல்லு விளக்கம்னா நாராது அப்படின்னு சொல்லிட முடியாது. அவங்க மனிதர்கள் அப்படிங்கிறத ரசிகர்களாகிய நீங்க முதல்ல உணரணும். அப்படி உணராத வரைக்கும் இந்த மாதிரி சிக்கல்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுலயும் இதுக்கு நடிகர்கள் ஏன் இந்த பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க யோசிச்சு பாருங்களேன். அதாவது பொதுவெளியில கூட வர வேணாங்க, ஆனா பெரும்பாலான எந்த நடிகரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு படம் ஓடுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணியா யார் இருக்காங்கன்னா ரசிகர்கள் இருக்காங்க. சரி, இந்த ரசிகர் நடிகர் நடிச்சு முடிச்சது பிறகு பெரும்பாலான நடிகர்களுக்கு என்ன வேலை? என்ன வேலை அப்படின்னா சொத்து வாங்கியிருப்பாங்க, அதுக்கு ஆள் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா அதையும் தாண்டி நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு புகழை தேடி கொடுக்கக்கூடிய ரசிகர்களுக்கு நீங்க ஒண்ணு செய்யலாமே. என்ன செய்யலாம் அப்படின்னா, மாசம் ஒரு மாவட்டத்துல ரசிகர்களை பொறுப்படுத்திக்கிட்டு ஒரு கல்யாண மண்டபத்தை ஏற்பாடு செஞ்சு அந்த ரசிகர்களோட நீங்க இருக்கிறது, முக்கியமா மிஞ்சி போனா ஒரு 1000 பேர் வருவாங்க. ஒரு ரசிகர்களோட இருக்கிறது, அவங்களோட சாப்பிடுறது, அவங்க பிள்ளைங்களை சந்திக்கிறது. உங்களுக்கு நினைச்சு அப்படின்னா நீங்க வெளிநாடு போய் யாரோட வேணாலும் சுத்த முடியுது. நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வெளிநாட்டுல போய் என்ன வேணாலும் செய்ய முடியுது. ஆனா என்ன அப்படின்னா ரசிகர்களை பார்க்கறதுங்கிறது இவ்வளோ எரிச்சலா இருக்கு. இங்க ரகசியமா ஒரு கூட்டத்தை போடுங்க, வெளியில ஃபிளக்ஸ் பேனர் வைக்க வேண்டியதில்லை. உங்க ரசிகர்களை நீங்க அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ரசிகர்களோட 4 முறை கை குலுக்கிட்டீங்க அப்படின்னா அவனுக்கு உங்க மேல பாசம் கூட இன்னும் கூடுதலாகும். ஆனா நீங்க கடவுள் இடத்துல இருக்கீங்கிறத நம்ப மாட்டான்.
ஆனா ஏன் இத்தனை நடிகர்கள் செய்ய மறுக்கிறாங்கிறது நீங்க மில்லியன் டாலர் கேள்வி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளை இப்படியே வச்சிருக்கணும். ரசிகரன் நம்ம கடவுள், நம்மளை அவனால பார்க்க முடியாது, கடவுளை கூட பார்த்துடலாம், நம்மளை பார்க்க முடியாது அப்படிங்கிற இடத்துல அவன் இருந்தா தான் நம்ம படம் ஓடும், நம்ம வசதியா இருக்கலாம், நம்ம நல்லா இருப்போம். அது ரசிகர் எப்படி போனா என்ன, எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படிங்கிற எண்ணம் தானே. அது எந்த நடிகரா இருந்தாலும் சரி, நீங்க அது மாதிரி செய்யலாமே. மாசத்துக்கு ஒரு மாவட்டம் 2 நாள் நீங்க செலவு பண்ணிட்டு 28, 29 நாள் உங்க குடும்பத்துக்கு உங்க வருமானத்துக்கு செலவு பண்ணலாம். அப்படி பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ரசிகனை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு கைகுலுக்கி அவங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு என்ன 1000 பேர் உங்களால என்ன ஒரு நாள் ஒதுக்குங்க, ஏன் செய்ய மாட்டீங்க அப்படின்னா இவங்க படம் ஓடுறது ஒரு காரணம். இன்னொன்னு, நடிச்சு ஒரு 10 படம் வந்த உடனே பெரும்பாலான நடிகர்களுக்கு நம்ம அடுத்த முதலமைச்சர் அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாரும் ஓடிடுறாங்க. அதோட விளைவு தான் இப்ப இந்த மாதிரி சரத்குமாரா இல்லை அஜயா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த சரத்குமாருடைய அம்மா பேசுனதுல நியாயம் இல்லை, இல்ல உண்மை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த அஜயுடைய அம்மா பேசுறதுன்னு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அவங்க தடுமாறி தான் பேசுறாங்க. அதுலயும் உண்மை இருக்கா இல்லையா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியை ஒரு பக்கம் எழுப்ப வேண்டியிருக்கு. அப்போ உண்மையிலேயே குதிச்சது, உண்மையிலேயே தள்ளிவிடப்பட்டது வேற ஒரு பையனா அப்படிங்கிற இன்னொரு சந்தேகத்தையும் இதுக்குள்ள ஏற்படுத்துது. அப்போ ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு நடிகர் ஒரு அரசியல்வாதி ஆகும்போது இதுக்கு 1008 நொட்டை சொல்லுவாங்க, அதுக்கு 1008 காரணம் சொல்லுவாங்க. ஒரு நடிகர் அரசியல்வாதி ஆகிறப்ப இவ்வளவு விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கு. பெரும்பாலும் ரசிகன் அப்படிங்கிறவன் தன்னுடைய மூளைக்கு வேலை கொடுக்காம அதை ஓய்வுல வச்சுட்டு போறதோட விளைவு தான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கு. அப்ப எத்தனை பெரியார் வந்தாலும் சரி, எத்தனை புத்தர் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, இந்த ரசிக மனப்பான்மை அப்படிங்கிறது என்னைக்கு மூடத்தனமா இருக்கோ அது வரைக்கும் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். நம்ம வேடிக்கை தான் பார்க்கணும் அப்படிங்கிறதான் தலையெழுத்து. நன்றி, வணக்கம்.